வணக்கம். Thulaam ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் உங்கள் பார்வையில் நேர்மறையை எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் சொந்த முயற்சியால் உங்களைச் சுற்றியுள்ள மூடுபனியை அகற்ற வேண்டும். ஏனெனில் இந்த தூசியே உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதிலிருந்து வெளியே வந்து ஏதாவது நல்லது செய்ய வேண்டிய நேரம் இது. இந்த வாரம் நீங்கள் நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு இந்த நேரம் மிகச்சிறந்த கலவையை உருவாக்குகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகளை நழுவ விடாமல் அவற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து 7வது வீட்டில் இருப்பதால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஆன்மீகத்தின் உதவியை எடுத்துக்கொள்வதன் மூலம் நீங்கள் பல பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். ஆனால் இந்த முயற்சிகள் அனைத்தையும் மீறி எதிர்மறையான குடும்பச் சூழல் காரணமாக மனக்கவலைகளை நீங்கள் தொடர்ந்து சந்திப்பீர்கள். சந்திரனின் 5ஆம் வீட்டில் சனி அமைவதால் பணிபுரியும் இடத்தில் பிறரைப் பற்றிய உங்கள் தாழ்வு மனப்பான்மை உங்கள் மனதில் பல சந்தேகங்களை உண்டாக்கும். அதன் காரணமாக எல்லோரையும் சந்தேகத்துடன் பார்ப்பீர்கள். இது அவர்களின் சரியான ஆதரவை பெறுவதை தவிர்ப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றத்தின் வேகத்தையும் பாதிக்கும். இந்த வாரம் அதிகமாக படிப்பது உங்கள் மன அழுத்தம் மற்றும் அமைதியின்மை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமாகும். இத்தகைய சூழ்நிலையில் விளையாட்டு போன்ற பிற செயல்பாடுகளை அவ்வப்போது மேற்கொள்வதன் மூலம் பல மன நோய்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் உங்கள் உடல்நலம் தொடர்பான பல பிரச்சனைகள் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் குறிப்பாக உங்கள் கண்கள், காதுகள் மற்றும் மூக்கை கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இது தொடர்பான தொற்று ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சந்திரன் ராசியிலிருந்து 6ஆம் வீட்டில் வியாழன் அமைவதால் இந்த வாரம் போதிய பணம் இல்லாததால் வீட்டில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன.
எனவே இதுபோன்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் சிந்தித்து பேசவும், தேவைப்பட்டால் சொத்து குவிப்பு தொடர்பாக அவர்களிடம் முறையான ஆலோசனையை பெறவும். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான நடத்தை வீட்டில் உள்ள சூழ்நிலையை மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற உதவும். இதனுடன் வாரத்தின் பிற்பகுதியில் தொலைதூர உறவினரிடமிருந்து திடீரென்று சில நல்ல செய்திகள் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியைத் தரும். இந்த வாரம் ராகு சந்திரன் ஐந்தாம் வீட்டில் அமைவதால் சிறு சிறு தடைகளை சந்திக்க வேண்டி வரும். இருப்பினும் இந்த வாரம் உங்களுக்கு பல புதிய சாதனைகளை தரும் என்பதை குறிக்கிறது. எனவே எதிர்பார்த்தபடி காரியங்கள் கிடைக்காமல் போனால் எளிதில் வருத்தமடையும் சக ஊழியர்களை சிறப்பு கவனிப்பதன் மூலம் அவர்களை பிரியப்படுத்த முயற்சிக்கவும். எந்தவொரு இன்டர்ன்ஷிப்பிற்கும் விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்கும். இருப்பினும் இதற்காக உங்கள் எல்லா ஆவணங்களையும் முன்கூட்டியே சேகரித்து எதற்கும் விண்ணப்பிக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். நீங்கள் ஏதேனும் பழைய பிரச்சனையால் அவதிப்பட்டிருந்தால் இந்த நேரமும் அந்த பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபட உதவும். இந்த வாரம் உழைக்கும் நபர்கள் அலுவலகத்தில் தங்கள் முந்தைய கடின உழைப்பின்படி பணம் பெறுவதன் மூலம் நல்ல பலன்களை பெறுவார்கள். மேலும் இதுவரை வேலையில்லாமல் நல்ல வேலை தேடிக் கொண்டிருந்த நீங்கள் சனி பகவான் சந்திரன் ராசியில் இருந்து மூன்றாவது வீட்டில் அமர்வதால் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் நல்ல சம்பளத்துடன் நல்ல சலுகை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. எனவே இந்த நேரத்தில் ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதை உங்கள் கைகளில் இருந்து நழுவ விடாதீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் நிம்மதியான மற்றும் அமைதியான வாரத்தை அனுபவிக்கவும். மக்கள் பிரச்சனைகளுடன் உங்களிடம் வந்தால் அவர்களை புறக்கணிக்கவும். உங்கள் மன அமைதியை குலைக்க விடாதீர்கள். இதைச் செய்ய முடிந்தால் வீட்டில் இருக்கும்போது உங்கள் தொலைபேசியை அணைத்து வைக்கவும். இந்த ராசிக்காரர்கள் தங்களுக்கு நெருக்கமானவர்களின் தவறான ஆலோசனைகளால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
எனவே எந்தவொரு முடிவையும் எடுக்கும்போது கவனமாக இருங்கள் மற்றும் யாருடைய ஆலோசனையையும் கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்க்கவும். இந்த வாரம் மாணவர்களுக்கு குறிப்பாக குறிப்பிடத்தக்கதாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் கல்வித்துறையில் அனைத்து விதமான தடைகளையும் தாண்டி உதவி பெறுவார்கள். அதன் மூலம் அவர்களின் சிந்தனை மற்றும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் கூட வளரும். மாணவர்களின் குடும்பத்தினர் அவர்களின் புத்திசாலித்தனத்தைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். மேலும் அவர்களால் மிகவும் மகிழ்ச்சியடைவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.